இந்த மாதிரி tasmac மூடுறதுக்கு என்ன ஐட்டம் கேட்டுக்கலாம். குடும்ப ஆட்சியே பண்ணிட்டு இருந்தா எப்படி இது? இது வந்து நல்லதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சத்தியமா அவங்களால நாற்பது தொகுதியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து டாஸ்மாக்ங்கிறது வந்து பல குடும்பங்களை வந்து சாவடிச்சிட்டு இருக்கு. அந்த மகளிர் வந்திருக்காங்க. அந்த கூட்டத்தை பார்க்கும்போது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுதுங்கிறது உண்மைதான். ஸ்கூலுக்கு முன்னாடி tasmac இருக்கு, கோயிலுக்கு முன்னாடி tasmac இருக்கு. அதெல்லாம் தப்பு தாங்க. அதெல்லாம் அவங்க மாத்தலாம் இல்ல.
திராவிட கட்சியில் இருக்கிறவங்களாம் எல்லாமே ஃபுல் டைம்ல இருக்காங்க அரசியலில். ஏன்னா அவங்க சம்பாதிக்க முடியும் ப்ராப்ளம், அதனால இருக்கலாம்.
டாஸ்மாக்னால எத்தனையோ குடும்பம் அழிஞ்சு போயிருக்கு. ஸ்கூலுக்கு முன்னாடி. சார் வணக்கம். நம்ம இந்து மக்களுக்குன்னா ஒற்றுமையை இப்பதான் கூட்டிட்டு வருது. இப்போ நம்ம அண்ணாமலை தலைவர்லாம் வந்த வாட்டி, இப்போ நம்ம மோடி வந்து ராமர் கோயில் கட்டின வாட்டி நம்ம இந்துக்களோட எழுச்சி வந்து இப்போ எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. இந்துக்கள் இனிமேல் நீங்க சொன்ன மாதிரி தட்டி கேட்பாங்க கண்டிப்பா. கோயில் எதனா பிரச்சனைக்கா கண்டிப்பா கோயிலுக்கு வருவாங்க. எதனா ஒரு கோயிலுக்கு பிரச்சனைக்கா மக்கள் இனிமேல் தட்டி கேட்பாங்க. திராவிட அரசியல் திராவிட மாடல் பண்ற மாதிரி ஒரு ஒரு கோயில் வந்து எடுக்கணும் இடிக்கணும்னா இனிமேல் மக்கள் கேள்வி கண்டிப்பா கேட்பாங்க. இப்ப அண்ணாமலை தலைவர், அதாவது இந்துக்கள் ஒற்றுமை இல்லாதனால நடந்துட்டு இருக்கு. இந்துக்கள் இனிமேல் இப்ப பாத்தீங்கன்னா ராமர் கோவில் கட்டினது வந்து எழுச்சி நல்லாவே இருக்கு. நம்ம மோடி தலைவர் வந்து ராமர் கோயில கட்டியிருக்காரு. ஐநூறு வருஷம் நடக்காத ஒண்ண நடத்தி காட்டியிருக்காரு. இப்ப இந்துக்களுக்கு வந்து எழுச்சி முழுமையா வந்திருக்கு. இனிமேல எந்த கோயில் எந்த பிரச்சனாலும் இந்துக்கள் ஒற்றுமையா ஒன்று கூடி இனிமேல் போராட்டம் நடத்துவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அண்ணா, இப்போ நம்ம இந்துக்கள்லாம் கண்டிப்பா ஒண்ணு கூடி இனிமேல் களத்துல இறங்கி போராடி நம்ம இந்துக்கள் ஒற்றுமையோடு நம்ம வந்து புரட்சி பண்ணி நமக்கு உண்டான உரிமையை நம்ம மீட்டெடுப்போம். நம்ம கோயில் நமக்கு தான் சொந்தங்கிற மாதிரி நம்ம பண்ணுவோம். இதெல்லாம் நீங்களா எல்லாரும் சேர்ந்து வந்தீங்கன்னா, இனிமேல் இந்துக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்தீங்கன்னா நம்ம கோயில்ல நம்ம கைக்கு எடுத்துக்கலாம் கண்டிப்பான. இப்ப அண்ணாமலை வந்து பிஜேபிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷ காலம் தான் ஆகுது. இந்த மூணு வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா, இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன எப்படி இருந்தது பிஜேபி, அண்ணாமலைக்கு பின்பு அண்ணாமலைக்கு முன்புன்னு அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா, அண்ணாமலை வந்த வாட்டி இப்போ பாத்தீங்கன்னா எண்மண் எண் மக்கள் கிட்டத்தட்ட இருநூறு தொகுதியில வந்து அவர் நடைப்பயணம் எண்மண் எண் மக்களை முடிச்சிட்டார். அதோட எழுச்சி பாத்தீங்கன்னா பொதுமக்கள் தானா வராங்க. யாரும் காசு கொடுத்துலாம் வந்து வர்ற மாதிரி தெரியல, அவங்களே தானா வராங்க. இப்போ இருநூறு தொகுதி ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாரு. எனக்கு எனக்கு தெரிஞ்சு Chennai யில பாத்தீங்கன்னா எண்மண் எண் மக்களுக்கு வந்து போலீஸ் அதிகாரிகளை வந்து பெர்மிஷனே தரல. ஏன் ஏன் இந்த பயம்? எதுக்காக பயப்படுறீங்க? அண்ணாமலை வந்து ஒரு எழுச்சி பயணத்துல போயிட்டு இருக்காரு. பொதுமக்கள்லாம் மக்கள்லாம் தமிழக மக்கள் இளைஞர்கள் எல்லாமே அவர்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. இந்த இளைஞர்கள் பாத்தீங்கன்னா இளைஞர் பட்டாளமே, அது கல்லூரி ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் பாய்ஸ் ஆகட்டும், மகளிர் ஆகட்டும். நேற்று கூட ஒரு மகளிர் கூட்டம் எங்கேயோ பார்த்தோம் போரூர்ல. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ மகளிர் வந்திருக்காங்க. எவ்வளோ ஆயிரக்கணக்கான மகளிர் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களாம் நிச்சயமா காசு கொடுத்து வந்த மாதிரி தெரியல. அவங்களாம் நல்ல வீட்டுல இருக்காங்க, எல்லாம் வேலைக்கு போறவங்க, அவங்க தான் அந்த மகளிர் வந்திருக்காங்க. அந்த கூட்டத்தை பார்க்கும்போது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுதுங்கிறது உண்மைதான். தமிழகத்துல இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷமா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. கிட்டத்தட்ட ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் ஏதோ சொன்னாங்க, அது எலெக்ஷன் முன்னாடி சொன்னாங்க. அதுல கிட்டத்தட்ட அவர் சொல்ற நைன்டி நைன் பர்சன்ட் முடிச்சுதான் சொன்னாங்க. ஆனா உண்மைக்கு புறம்பான இதுதான் அதெல்லாம்.
நன்மைன்னு ஒன்றும் பெருசா பண்ணலைங்க. இப்போ நீட்டை வந்து விளக்கம் விளக்கு வாங்கி கொடுத்தோம்னு சொன்னாங்க காலேஜ் பசங்களுக்குலாம். பண்ண முடியுதா? அது பண்ண முடியுமா அவங்களால? கண்டிப்பா பண்ண முடியாது. அதே மாதிரி ஏதோ தாலிக்கு தங்கம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க போன கவர்மெண்ட்ல. அவங்க இந்த இந்த கவர்மெண்ட்ல வந்து ஒன்றும் கொடுக்கல. தாலிக்கு தங்கங்கிறத நிறுத்திட்டாங்க. மக்களுக்கு ஒன்றும் பெருசா சேவை செஞ்ச மாதிரி தெரியல. இப்ப பாருங்க, ரீசெண்டா மழை பெஞ்சுது, நவம்பர் டிசம்பர்ல மழை பெஞ்சுது, Chennai யே ஸ்தம்பிச்சுது. அவங்க என்ன சொல்றாங்க, நைன்டி பர்சன்ட் ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டோம், எல்லாம் காயெல்லாம் போட்டுட்டோம், ஒரு சொட்டு தண்ணீர் நிக்காதுன்னு சொன்னாங்க. எங்கெங்க வெள்ளத்துல மிதந்துட்டு இருந்தாங்க கிட்டத்தட்ட பத்து நாள். வேளச்சேரியிலாம் ஏஜிஎஸ் காலனில பத்து நாள்ல தண்ணி நின்றுச்சு. அப்பெல்லாம் எங்க போனாங்க இவங்க? யாரும் ஒரு அமைச்சரோ மினிஸ்டரோ எல்லாம் யாரும் திருநெல்வேலி தூத்துக்குடியில மழை வந்துச்சு, என்ன ஆச்சு? அங்கெல்லாம் யாரும் வந்தாங்களா? எம்பி வந்தாங்களா? எம்எல்ஏ வந்தாங்க? யாரும் வரல. அவங்களாம் கஷ்டத்துல இருக்கும்போது மக்கள் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கவுன்சிலரோ எம்எல்ஏவோ எம்பியோ கஷ்டத்தை வந்து மக்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க. எலெக்ஷன் எப்போது அப்பதான் வந்து மக்கள் பார்க்க வராங்களே தவிர கஷ்டத்துல இருக்கிற மக்கள் வந்து காப்பாத்துக்கு வர்றதே கிடையாது. இதான் உண்மை, இதான் நிதர்சன உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சத்தியமா அவங்களால நாற்பது தொகுதியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மக்கள் அவங்க மேல அவ்வளவு வெறுப்புல இருக்காங்க. அவங்க சொன்னது எதுவுமே செய்யல, உண்மை அதுதான். அவங்க வேணா சொல்லிக்கலாம், நாங்க சொன்னதெல்லாம் செஞ்சுட்டோம் சொ- சொல்றாங்களே தவிர நீட் ஆகட்டும், அதே மாதிரி மக்களுக்கு வந்து அஹ், என்ன, நாங்க அது தரோம் இது தரோம் ஃப்ரீயா தரோம்னு சொன்னாங்க, தரல. ஒண்ணும் இல்லை. அந்த மலை பஸ் வந்து பிங்க் பஸ் வந்து மகளிருக்கு வந்து ஃப்ரீயா தரோம்னு சொன்னாங்க. பஸ் எல்லாம் கம்மி. உங்களுக்கு தெரியும், அஹ் இந்த அரசியல் இந்த கவர்மெண்ட் வந்து tasmac மூலியமா எவ்வளவோ சம்பாதிக்கிறாங்க. அதெல்லாம் யாருக்கு போகுது? அவங்க சொந்த குடும்பத்துக்கு தான் போகுதே தவிர, சார்ந்த அவங்க சார்ந்த போது குடும்பத்துக்கு தான் பணம் எல்லாம் போகுதே தவிர பொதுமக்கள் அதனால அஹ், கஷ்டம் தான் படுறாங்களே தவிர குடும்பத்துல எவ்வளவோ கஷ்டம். TASMACனால எத்தனையோ குடும்பம் அழிஞ்சு போயிருக்கு. ஸ்கூலுக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு முன்னாடி tasmac இருக்கு, கோயிலுக்கு முன்னாடி tasmac இருக்கு. அதெல்லாம் தப்பு தாங்க. அதெல்லாம் அவங்க மாத்தலாம்ல. இது வந்து TASMACங்கிறது வந்து பல குடும்பங்களை வந்து சாவடிச்சிட்டு இருக்கு. அதை நிறுத்தலாம். அதுக்கு உண்டான வேலைகளும் ஏதோ அண்ணாமலை சொல்லியிருக்காரு, tasmac பதிலா கல்லு கொடுக்கலாம், tasmac வருமானம் அது வேற மூலியமா வரலாம், கல்லுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பத்தி ரெண்டு பொருளை கொடுக்கலாம் அப்படின்னு கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் அந்த அதுக்கு வந்து அவருக்கு வந்து அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம், அதுக்கு உண்டான இதை அது எடுத்து பேசலாம்ல. ரெண்டு வாட்டி கேட்டுட்டாரு அவரு, மூணு வாட்டியும் கேட்டுட்டாரு, கொடுக்கலாம்ல. இந்த மாதிரி அறிவு சார்ந்த மக்கள் யாராச்சும் இதெல்லாம் ஐடியா சொல்லலாம், அந்த அந்த ஐடியா கேட்டு பண்ணலாம். இந்த மாதிரி tasmac மூடுறதுக்கு என்ன ஐடியா கேட்டுக்கலாம். குடும்ப ஆட்சியே பண்ணிட்டு இருந்தா எப்படி இது? இது வந்து நல்லதில்லை.
ராமர் கோயில் வந்து இந்துக்களோட ஒரு ரைட்ஸு. அது ரொம்ப நாளாக வந்து அறுநூறு வருஷமா எழுநூறு வருஷமா வந்து அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்னன்னாக்கா அதை அதை வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னா என்ன ஆகிடும்னாக்கா ப்ராப்ளி வந்து இதை மோடி தான் செஞ்சார், அதனால மோடியோட செல்வாக்கு கூடிடுன்ற ஒரு காரணத்தால் கூட அதை வந்து அவர் அவங்க வந்து இவங்களாம் அதை வந்து பெருசு பண்ணாமல் பேசலாம், அதை சிரமப்படுத்துறாங்க. காரணம் வந்து எப்படின்னா இப்போ ஸ்லோ களம் மாறிட்டு வருது. இப்போ நிறைய பேர் வந்து பிஜேபி திராவிட கட்சியில் இருக்கிறவங்களாம் எல்லாமே ஃபுல் டைம்ல இருக்காங்க அரசியலில். ஏன்னா அவங்க சம்பாதிக்க முடியும் ப்ராப்ளம், அதனால இருக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய பேர் வந்து நிறைய நிறைய பேர் வந்து படித்தவர்கள், அவங்கவுங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க வேலை பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் வந்து கட்சியில் இருக்காங்க. இப்போ புரிஞ்சுக்கிட்டு அவங்களால ஃபுல் டைம் வர முடியல. ஏன்னா மழை முடிஞ்சு அவங்களோட பொருளாதாரம் பாதிக்கும். இருந்தாலும் அவங்களோட ஒரு பத்து இருபது பர்சன்ட் டைம் இல்லை முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் டைம் ஒதுக்கிட்டு வராங்க இங்கே. இன்னும் போக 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 கொஞ்ச நாளில் அவங்களாம் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு இது என்னோட என்னோட ப்ரொஃபஷன் கூட தேவையில்லைன்ட்டு இப்போ வந்து நல்லது நடக்கணும்னா அதை கூட விட்டுட்டு அடுத்த தலைமுறைக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வரதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.